தமிழினுடைய தொன்மையான சிறப்பம்சங்கள் நிறைந்த அந்த ஓலைச்சுவடிகளில் தொடங்கி சித்தர் பாடல்கள், தண்ணீருக்குள்ளே மூழ்கி மூச்சை அடக்கக்கூடிய அந்த கலை, அது மூலிமா வரக்கூடிய நினைவாற்றல், யூகிக்கும் தன்மை, ப்ரிடிக்ட் பண்ணுறது எப்படி நடந்திருக்கும், ஒரு ஒரு அசம்ஷன் சொல்லலாம். அசம்ஷன்னா வந்து உண்மைக்கு மிக நெருக்கமாக இப்படி தான் நடந்திருக்கிறதுக்கு ninety nine point nine percentage வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யூகிக்கிறது, அதற்கான திறமை. இப்படி வந்து இந்த படம் வந்து நிறைய விஷயங்களை பேசுது. அதே நேரத்தில் வந்து டெக்னிக்கலாகவும் இந்த படம் வந்து ஒன் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக வந்து அமைஞ்சிருக்கு இந்த கதைக்களம். அந்த ஸ்கின்னை வந்து பிளாக்காக மாற்றக்கூடிய அந்த கெமிக்கலை வந்து அவங்க இன்ஜெக்ட் பண்ணக்கூடிய அந்த ரெஃபரன்ஸு, அது ரிலேட்டடான அந்த மெடிக்கல் டேர்ம்ஸு, இப்படி வந்து இந்த படத்துக்காக வந்து நிறைய மெனக்கெடல்கள் இருந்திருக்கு. அதாவது இயல்பாகவே வந்து மனிதனோட மனதில் வந்து பதிஞ்சு போன ஒரு விஷயம் அல்லது வந்து புகுத்தப்பட்ட ஒரு விஷயம்னு சொல்லலாம். என்னென்னா, திறமையே இல்லைன்னா கூட சிகப்பாக இருந்தால் அது ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி அல்லது ஒரு நல்ல ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு ஃபேஸு. அதே நேரத்தில் வந்து நிறைய திறமைகளை வச்சுருந்தாலும் கருப்பாக இருந்தாக்கா அவங்கள பார்க்குற விதம் வேறு மாதிரி இப்படின்றது வந்து இயல்புலேயே வந்து பெரும்பாலான மனிதர்களுக்கு இருக்கிற ஒரு குணாதிசயம் தான் இது. இந்த படத்தில் வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்ப டீப்பாக அப்படிங்கிறத விட ரொம்ப தெளிவாக பேசியிருக்காங்க. இந்த படம் சொல்ல வர முக்கியமான விஷயமே இதுதான். அதாவது கருப்பாக இருக்கிறதுனாலே வந்து திறமைக்கு அங்கீகாரம் இல்லாமல் ஒதுக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரம் கையில் எடுக்கக்கூடிய ஒரு விபரீதமான ஒரு எதிர்வினை, அதுதான் இந்த படத்தோட மெயின் கான்செப்ட்டு. இந்த படத்தில் வந்து கதாநாயகன் விஜய் ஆண்டனியிலேருந்து எல்லாருமே வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ரோலை வந்து சிறப்பாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒன்று, crime thriller, investigation thriller movies பார்க்குறவங்களுடைய அவங்களுடைய மென்டாலிட்டியை வந்து ஃபுல்லாக வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து சூப்பராக வந்து அடுத்து என்ன அடுத்து என்னன்ற அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த திரைக்கதை அமைச்சிருக்காங்க. அதே நேரத்தில் கதையும் அதுக்கேற்ற மாதிரி விறுவிறுப்பாக நகர்றது ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து அஜய் தீஷன் ஒரு நடிகருங்க, தமிழ் அறிவு அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. சூப்பரான பர்ஃபார்மன்ஸ். அவருக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம். என்னை கேட்டால் அவர் தான் இந்த படத்தோட ஹீரோன்னு சொல்லுவேன். விஜய் ஆண்டனி வந்து கதாநாயகன், அந்த கதாநாயகனுக்கான வேலையை கரெக்டாக செஞ்சுருக்காரு. ஆனால் அந்த கதைக்கான உண்மையான நாயகன் கரெக்டாக பண்ணியிருக்கிறது வந்து அஜய் தீஷன் தான். ஏன்னா அவருடைய அந்த கதாபாத்திர வடிவமைப்பு வந்து அந்த அளவுக்கு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அது சிக்ஸ் மந்த் முடிய போகுது, ஜூன் முடிய போகுது, இன்னும் சிக்ஸ் மந்த் இருக்குது இந்த இயர் முடியறதுக்கு. ஆனால் நான் டெஃபினட்டாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழில் வந்த ஒரு பெஸ்ட்டு க்ரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக வந்து இந்த படம் இருக்குன்றதில் சந்தேகமே இல்லை. ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஒரு சில நடிகர்களோட படங்களை தான் நாம் கண்டிப்பாக இவருடைய படங்கள் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்பி போய் பார்த்து ஏமாற்றம் இல்லாமல் ஹாப்பியாக சாட்டிஸ்ஃபைடாக வெளியே வருவோம். அந்த மாதிரியான நடிகர்களில் மிக முக்கியமானவர் விஜய் ஆண்டனி அப்படிங்கிறத மறுபடியும் நிரூபிச்சிட்டார். Thank you.